காலையிலேயே சீக்கிரத்துக்கு எந்திரிச்சு திடீர்னு நல்ல பிள்ளையாகி நானும் விபூதியெல்லாம் எடுத்து பூசி பட்டையெல்லாம் அடித்து மங்களகரமாக முதலாவது வேலையாக செஞ்சது சாணம் தெளித்து கோலம் போட்டு வீட்டுக்கு முன்னால் ஒரு மங்களகரமான ஒரு நிறகுடத்தை வச்சு பொங்கல் பானையை வச்சு பொங்குவோம் அப்படின்னு ஒரு முடிவு செய்தாச்சு. கோலம் போட்டு பல வருஷம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது பக்கத்து மேசையில் இருக்க பிள்ளைகள்கிட்ட இருக்கிற கோலப்பொடியையும் தேங்காய் திருவலையும் பறித்து கோலப்போட்டியில் பங்கு பெற்று அதில் போய் முதலாவது ரெண்டாவது பரிசு கோப்பையும் உண்டியலும் வாங்கி அதில் காசு சேர்க்குறன்ற பேரில் காசு சேர்த்து வச்ச ஒரு ஞாபகம்லாம் வீட்டுக்கு முன்னால் கோலம் போடும்போது தான் ஞாபகமே வந்துச்சு. சரி இருக்கா இருந்துட்டு போகட்டும், நம்ம கோலத்தை போட்டு ஒரு மாதிரி பொங்கலை முடிப்போமே அப்படின்ட்டு நானும் ரொம்ப தீவிரமாக கோலத்தை போட ஆரம்பித்தேன். இந்தா முடிச்சிடலாம் நினச்சி தான் ஆரம்பித்தேன். ஆனால் கோலத்தை பொறுத்த வரைக்கும் வரைய வரைய ஆர்வமும் ஆசையும் அதிகரித்து கொண்டு போகிற ஒரு மிகச்சிறந்த கலை தான் இந்த கோலம். அதனாலேயே என்னவோ இந்த கோலத்தை நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்தியாவில் விரும்பி வீட்டுக்கு முன்னால் போடுவாங்க. அதுவும் பொங்கல்னு சொன்னால் இந்தியா தான். இந்தியாவில் போன வருஷம் இருந்த ஞாபகம் அப்படியே மண்டைக்குள்ளே ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. சரின்னு நானும் கோலத்தை போட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஏன்னோ எனக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு கோலத்தை போட்டு நடுவில் ஒரு கரையில் சூரியனை வச்சு இங்கே பக்கம் தென்னம்பிள்ளை வச்சு பொங்கல் பானையை வச்சு அப்படியே விபூதி சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு கோலத்தை போட்டாலும் அதுக்கு அடுத்து செய்யக்கூடிய வேலை தான் ரொம்ப முக்கியமானது.
இந்த பானைக்கு விபூதி பூசணும். எத்தனை இடத்துல? மூண்டா? ஓ ரெண்டு
அடுத்து என்ன, ஒன்றுமில்லை, பானைக்கு விபூதி சந்தன பொட்டெல்லாம் வச்சுட்டு அடுப்பு கல்லுக்கும் விபூதி சந்தன பொட்டெல்லாம் வைக்கணும்.
மூணு.
அதுக்காக ஏற்கனவே பாவிச்ச அடுப்பு கல் தான், ஆனாலும் அதுக்கு மஞ்சள் தண்ணியை போட்டு கழுவிட்டு, அதாவது இந்த கல் போன வருஷம் பொங்கலுக்கு பயன்படுத்தினது, அதை வச்சுட்டு நாங்கள் வந்து இப்போ அடுப்பை ரெடி பண்ணுறோம்.
இடம் காணுமா? மற்றவளம் வச்சிருக்கலாம் போலடா. இது ரெண்டு ஒன்றுக்கு மேல ஒன்று, இது சரிக்குதோ தெரியல. கொஞ்சம் நெருக்கணும். அதான் திருப்பினா சரி. வாழை கபட்டி கொண்டு என்ன போடணும்.
அடுப்பு கல்லெல்லாம் வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் மெல்ல மெல்ல மேலே வந்துட்டு இருந்துச்சு. நான் நேரத்தை பார்த்தேன், சரியாக 6 மணி. ஆஹா, 6 மணி ஆரம்பிச்சுட்டே இனி போய் மலை மலண்டு வாழையில் வெட்டி அதுக்கு பிறகு மாவிலெல்லாம் வெட்டி எல்லாம் ரெடி பண்ணணுமே. அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தோப்புக்குள்ளே எல்லாமே வெட்டி எடுத்துட்டு நானும் சர்றன்னு வந்து நின்று வச்சேன்.
எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்க சொன்னா
அடுத்த கட்ட அவசர வேலையாக நிறைகுடத்துக்கு தேவையான பொருட்களெல்லாம் வைக்கணுமென்றதால் பலபலன்னு மறுபடி தோப்புக்கு பின்னால் போய் மாம் இலை ஆய போட்டேன்.
பறித்து வந்த இலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மல மலன்னு மஞ்சள் தண்ணியில் கழுவி வீட்டு வாசலில் கொஞ்சம் நிறைகுடம் அங்கால இங்கால திரும்பும்போது நைஸாக ஆட்டையே போடுது நிறைகுடத்துக்கு வச்ச அரிசியை. என்றாலும் அடித்து துரத்தவும் மனசில்லை. என்ன செய்தாலும் இறைவனுக்கு செய்தாலும் எல்லாமே உயிருக்கு தான் என்று சொல்லி இறைவன் கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் மண்டையில் ஓடிக்கொண்டே இருந்ததால் போட்ட கோலத்திலிருந்து வைக்கிற அரிசி வரைக்கும் உயிர்கள் எல்லாருக்குமே பொதுவானது தான் என்று நானுமே ஒன்றுமே சொல்லலை, வீட்டையும் ஒன்றும் செய்யலை. அதனால் பொங்கலுக்கு மட்டும் எங்களுக்கு சூரியனுக்கு நன்றியை செலுத்திட்டு கடைசியாக சாப்பிட போகிற பொங்கல் எங்களுக்கு, மிச்சது எல்லாமே இந்த உயிர்களுக்கு என்று பொதுவான ஒரு வழியில் பொங்கல் பானை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்க சொன்னால் நிறைகுடத்துக்கான வேலையெல்லாம் செய்யணும். நிறைகுட வேலைக்குன்னு சொல்லி அம்மாவும் உதவிக்காக வந்திருந்தா. நானும் நிறைகுடத்தெல்லாம் வச்சு முடிச்சுட்டு இங்கே பொங்கல் பானைக்கு தேவையான விறகுகள்லாம் வச்சு ஒரு பொங்கலை ரெடி பண்ணிட்டு இருந்தோம். உண்மையை சொல்லணும்னா எதிர்பார்த்ததை விட பொங்கல் ஒரு மாதிரி வந்துருச்சு. நிறைகுடமும் முடிஞ்சிருச்சு. மனசில் ஒரு சந்தோஷமும் இருந்துருச்சு. சரி, இனி என்ன அடுத்த கட்டம் பானை தூக்கி வச்சு கொலையை போட்டு பொங்க வச்சு வெளியே போடுற மட்டும்தான். பொங்கி முடிய எல்லாரும் ஆக்கி சமைச்சு சாப்பிட்றதுல பக்கத்து வீட்டுக்காராக்களுக்கும் கொடுத்து உண்ற ஒரு பழக்கம் ரொம்ப நாளமாக எல்லார்ட்டையும் இருந்து வந்தது தான். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க சொன்னால் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனையை பண்ணுறவனே பக்கத்து வீட்டுக்காரனாக தான் இருக்கிறாங்க. சரி, அதை விடுங்க, நம்ம இப்போ பொங்கல் ரெடி பண்ணுவோம். பார்த்தீங்க சொன்னால் அழகான கரும்புகளை வச்சு அற்புதமாக கட்டப்பட்ட இந்த ஒரு கொட்டிலுக்குள் தான் நாங்கள் தற்பொழுது பொங்கிக் கொண்டிருக்கிறோம் மக்களே. அம்மா ஒரு பக்கம் பொங்கல் பானைக்கு விறகுகளை பற்ற வைக்க, நான் ஒரு பக்கம் சூரியன் உதிக்கிற காட்சியை பார்த்து கொண்டே மறுபடி பற்ற வைக்கன்னு சிரட்டையை போட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாக அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நேரம் பார்த்தீங்க சொன்னால் சரியாக 6:10.
ஆ தேங்காய் தண்ணி இதெல்லாம் பற்ற வச்சாச்சு. எக்ஸ்பெக்டேஷன் நாங்கள் நினைக்கிறது என்னென்னு சொன்னால், எப்படியும் காலையில் நேரத்துக்கு சூரியன் உதிக்கும் போது பொங்கிடலாம்னு. நான் நடக்கிறது என்ன ஒன்றா, சூரியன் வந்துடுவார் அவர் பாட்டுக்கு நேரத்துக்கு. கத்தியாங்க தேங்காய் உடைக்கிறேன்.
சின்ன வயசுலேருந்தே அம்மாவுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னால் செய்கிற முதலாவது வேலை தேங்காய் திருவுறது, இல்லாட்டி சட்டி பானையை கழுவுறது, இல்லாட்டி வீடு வாசலை கூட்டுறது. இந்த தேங்காய் திருவுறதெல்லாம் பார்த்தீங்க சொன்னால் எங்களுக்கெல்லாம் கை வந்த கலை. பார்த்துருக்க திருவி தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். இப்போ அதைத்தான் நான் செய்ய போகிறேன், நீங்களும் பாருங்கள். எத்தனை பேர் இப்படி வீட்டுக்காகலாம் தேங்காய் திருவி இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்கள். கல்யாணம் கட்டினா கட்டாயம் திருவத்தான் வேணும், வேறு வழி இல்லை. ஆனால் கல்யாணம் கட்டாமல் அம்மாக்களுக்கு உதவி செய்கிற இளைஞர்கள் யார் யார் அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே நிறைய இப்போ என்ன சொல்கிற, இந்த வீடியோ பார்க்குற நிறைய வயது போன ஆட்கள் இருந்தாங்கன்னா ஒரு காலத்தில் நிச்சயமாக அம்மாக்களுக்கு நிச்சயமாக வந்து உதவி செய்திருப்பாங்க. அதுவும் இந்த தேங்காய் திருவுறதுங்கிறது வந்து ஒரு காலத்தில் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இப்போல்லாம் திருவின பூ இருக்குது, அதே மாதிரி திருவி தராங்க, திருவின பவுடருன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த தேங்காய் திருவி அம்மாவுக்கு கொடுக்குறது அதுங்கிறது ஒரு வித்தியாசமான சந்தோஷம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு விழாக்காலங்களில் உதவி செய்கிறதுங்கிறது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் தான்.
அடுத்த நிகழ்வாக அம்மாவால் அடுப்பில் வந்து பொங்கல் பானை வச்ச நிகழ்வு தான் இடம்பெற்றது. அதுக்கு பிறகு தேங்காய் திருவிட்டு இருக்கிற டைமில் பார்த்தீங்க சொன்னால் சூரியன் மெல்ல மெல்லமாக மேலே எழும்பி போயிட்டு இருந்தார். சங்கீத சோரங்கள் ஏலே இருக்கா எங்கே இருக்கான்றதான் தேங்காய் சிரட்டியால் அம்மா எரிஞ்சா திருவிழா சத்தம் போடாமல் முதலாவதுன்னு சொன்னாங்க. சரி, திருவி முடிச்சுட்டு இதுக்கு என்ன செய்யறேன்னு கேட்டால் மிக்சியில் போட்டு அடிக்கணுமா? ஏன்டா தேங்காய் சொட்டு சொட்டாக கலர விழிக்கிட்டு மிக்சியில் போட்டு அடித்து இதை பவுடராக்கி சிச்சி பாலாக்கி புழிஞ்சி அதுதான் வந்து பானையில் விடணுமாம். சரி, நானும் திருவ திருவ பூவாக தான் வந்துட்டு இருந்துச்சு. சிரட்டை முடிகிற மாதிரியும் வரல, இந்த தூக்கி அடுப்பில் வைக்கிற மாதிரியும் தெரியல. பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகுதுண்டு. அரை நிமிடம் கழித்து மீண்டும் பார்த்தீங்க சொன்னால் பொங்கல் பானையில் பால் விட்டாச்சு. இனி இந்த பால் பொங்கி வழியும் வரைக்கும் பொறுமையாக பார்த்திருந்து அடுப்பை ஊதி ஊதி எரிக்கணும். அதுவும் சுற்றி நாலா பக்கமும் சிரட்டையை வச்சாச்சு. அடுப்பில் புகை வரட்டும், பாலும் பொங்குற நேரமும் வந்தாச்சு. இந்தியான்னு சொன்னால் அந்த குழா போடுவாங்க குழுன்னு சொல்லி. அப்படி குழா போடுறதுக்கு இங்கே யாரும் இல்லை. ஆனாலும் அண்ணா அங்கல பக்கம் இந்த என்ன சொல்கிற நிறைகுடத்துக்கு வச்சுருந்த விளக்குக்கு திரியை போட்டு அதை மூட்டிட்டு இருக்க டைமில் இங்கே பொங்கல் பொங்கிருச்சு. இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காக தான் அவ்வளோ பேரும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு சொன்னால் இந்த ஒரு பொங்கலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியனுக்காக தான். இந்த பொங்கல் எப்படி பொங்கி வழியுதோ அதே மாதிரி தான் அந்த வருடம் முழுக்க, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தை பிறக்கிற அப்படிங்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பண்டிகை. அதை வந்து வாயால் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு உணர்ச்சி மிக்க ஒரு பண்டிகையை கடைசியாக ஒரு பொங்கி முடிக்கிற அப்படி ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பெருசு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கலெல்லாம் நடக்குது. அதுக்கு பிறகு என்ன, அண்ணாட கையாலேயே அரிசியை தூக்கி போட வச்சாச்சு. எங்கள் அப்பான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அப்பா அக்காட வீட்டுக்கு போய் அங்கே பொங்க போயிட்டார். அதனால் நாங்கள் 3 பேரும் தான் இன்றைக்கி பொங்கல். அப்படியே பொங்கல் ஆரம்பித்தாச்சு. இங்கே பார்ப்போம், அரிசியை தூக்கி போடுவோம்.
போடு, மூணு தடவை சுற்றி சுற்றி.
இனி என்ன, இருக்கிற அரிசியெல்லாம் பானைக்குள்ளே இறக்கிட்டு வெளியே நின்று வேடிக்கை பார்க்க வேண்டிய மட்டும்தான். பொங்கல் பொங்கும் வரைக்கும் அடி பிடிக்காமல் கிண்டி கொண்டே இருக்க வேண்டியதான். ஏதோ செல்ஃபி மிரரில் எடுத்தாச்சு தமிழனுக்கு. சரி, நன்றி, வணக்கம் மக்களே.